மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாத உணவுகள். நம்மில் பெரும்பாலோர் சமைத்து மிச்சமான உணவை அடுத்த நாள் சூடாக்கி சாப்பிடுவது வழக்கம்தான். ஆனால் எல்லா உணவுகளையும் மீண்டும் சூடாக்கி சாப்பிடலாமா? உண்மையில் இல்லை. சில உணவுகளை மீண்டும் சூடாக்கும் போது அவை நம் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஏன் இப்படி நடக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். முதலில் ஏன் சில உணவுகளை மீண்டும் சூடுபடுத்தக்கூடாது என்பதை புரிந்து கொள்வோம். சில உணவுகளில் உள்ள நியூட்ரியன்ஸை மீண்டும் சூடுபடுத்தும் போது தீவிரமான வேதியியல் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதனால் பாக்டீரியா வளர்ச்சி, உடல் நச்சுத்தன்மை மற்றும் செரிமான சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாத முக்கிய உணவுகள். கீரைகள். கீரைகளை மீண்டும் சூடுபடுத்தும் போது அவற்றில் உள்ள நைட்ரேட்கள் நைட்ரேட்டுகளாக மாறி புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. முட்டை. முட்டையை மீண்டும் சூடுபடுத்தும் போது அதில் உள்ள புரதம் கடினமாகி செரிமானத்தை கடினமாக்கும். மேலும் இது வயிற்று பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். காளான். காளானை மீண்டும் சூடுபடுத்தும் போது அதில் உள்ள புரதம் சிதைந்து செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பீட்ரூட். இந்த காய்கறிகளில் அதிக அளவு நைட்ரேட்கள் உள்ளன. மீண்டும் சூடுபடுத்தும் போது இவை நச்சு பொருட்களாக மாறும். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குகளை மீண்டும் சூடுபடுத்தும் போது அதில் உள்ள கார்போஹைட்ரேட்கள் மாறி செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். பிரியாணி. பிரியாணியை மீண்டும் சூடுபடுத்தும் போது அதில் உள்ள நச்சுத்தன்மை அதிகரித்து உடல் நலத்தை பாதிக்கும். கோழி இறைச்சி. கோழி இறைச்சியை மீண்டும் சூடுபடுத்தும் போது அதில் உள்ள பாக்டீரியாக்கள் பெருகி உணவு விஷம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சரியான உணவு முறை மிகவும் முக்கியம். உங்கள் உடல்நலனை பாதுகாக்க மேற்கண்ட உணவுகளை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவதை தவிர்க்கவும். ஒவ்வொரு முறையும் புதிய உணவை சமைத்து சாப்பிடுவது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Nithra Life செயலியுடன்.